சிறு பிள்ளையா இருக்கிறேன். சில பேரோட வாழ்க்கையில தான் மூன்றாவது நாள் கேட்டீங்கன்னா, ஆண்டவரே எனக்கு இன்னும் என்னோட நேரம் வரல, my time has not come. ஆங்கில வேதாகமத்தில் Lord I'm only a child, இன்னொரு வருஷன்ல வந்து யூத்துன்னு போட்டிருக்கு. இங்க வந்து சிறு பிள்ளையா இருக்கிறேன்னு சொல்றோம். எத்தனை முறை ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம், ஆண்டவரே என்னோட வேலை இன்னும் வரல. நம்ம நோ போய் வந்து தண்ணீரை வந்து திராட்சை ரசமா மாறதுக்கு முன்னாடி இன்னும் என் வேலை வரலன்னு அவங்க அம்மாட்ட சொன்னார். அந்த மாதிரி நிறைய முறை நான் அப்பாட்ட கே சொல்றோம். நான் கூட நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன், என்னோட நேரம் வரல, இன்னும் கொஞ்சம் நாட்கள் போட்டோம், இன்னும் நான் வந்து நிறைய கற்றுக்கிறேன், இன்னும் நான் வந்து இன்னும் நிறைய பயிற்சி எடுத்துக்கிறேன் அப்படின்னு நான் எத்தனை முறை ஆண்டவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம்.
வரவில்லை.
ஆண்டு சொல்லியிருக்கிறோமா இல்லையா?
சொல்லிருக்கிறோம்.
ஏன் நேரம் இன்னும் வரல? நல்ல நேரம், யமகண்டம், ராகாலம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. எப்போ ஆண்டவர் நம்மளை அழைச்சிட்டாருன்னா நம்மளை வைத்து எப்பேற்பட்ட காரியத்தையும் அவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கார்.
ஹல்லேலூயா.
அப்ப இவர் என்ன சொல்றாரு, ஒரு தீர்க்கதரிசி பெரிய அழைப்பு இருக்கு வாழ்க்கையில, ஆனா எக்ஸ்கியூஸ் என்ன வருது, நான் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கிறேன், என் நேரம் ஒன்றும் வரல.
ஆமென்.
அதுக்கு ஆண்டவர் ஒரு ப்ராமிஸ் பண்றார். ஏழு எட்டு வசனங்களை வாசிக்க கேட்டு.
ஆனாலும் கர்த்தர், நான் சிறுபிள்ளை என்று நீ சொல்லாதே, நான் உன்னை அனுப்புகிற எல்லா இடத்திலும் நீ போய் நான் உனக்கு கட்டளைகளை எல்லாம் நீ பேசுவாயாக.
ஆ ஆ ம் ம்
நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லி.
ம் அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப அடுத்த முறை நீங்க ஆண்டவர்கிட்ட பார்த்து, ஆண்டவரே எனக்கு தகுதி இல்லை, எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் ஒரு சின்ன பையனா இருக்கிறேன், நான் யூத்தா இருக்கிறேன், எனக்கு நேரம் வரல, இதெல்லாம் சொன்னீங்கன்னா ஆண்டவர் இந்த கவுண்டர் தான் கொடுப்பார். என்ன கவுண்டர் கொடுப்பாரு?
ஹல்லேலூயா.
நான் உன்னோடு இருக்கிறேன், நீ யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது? வரும் காலங்களில் ஆண்டவர் அந்த அனுபவத்தை கொடுப்பாரா?
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஏன்னா நம்ம நினைக்கிறோம், என்னுடைய ஞானம், என்னோட அறிவு, என்னுடைய செல்வாக்கு, எனக்கு வந்து சிடிஹெச் படிச்சுட்டேன், இதெல்லாம் போய் நான் நிற்பேன் நம்ம நினைக்கிறோம்.
ஆமென்.
ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் ஒரு காலத்துல ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். ஆண்டவரோடு இணைந்து இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம்.
ஆமென்.
When his call is upon your life, உங்க வாழ்க்கையில அந்த அழைப்பு இருக்குமானால் அவரோடு இணைந்து பண்ணும் பொழுதுதான் இதெல்லாம் நிறைவேறும்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. எத்தனையோ சீஷர்கள் அவரோடு இருந்தாங்க, அவருக்காக பண்ணாங்க, ஆனா ஏசப்பாவோடு இல்லை.
ஆமென்.
அதனால மரணத்தை வரைக்கும் யாருமே அவரோட உண்மையா இல்லை. பேதுரு உண்மையா இருந்தாரா? இல்ல இல்ல. ஆனால் ஆண்டவர் மறுபடியும் ஒன்று ரெண்டாவது வாய்ப்பை கொடுத்தார். கொடுத்தாரா இல்லையா?
ஹல்லேலூயா. ஆமென்.
அதுக்கப்புறம் தான் ஆண்டவரோடு இணைந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே போலதான் உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவரோடு இணைந்து பண்ணும் பொழுது ஆண்டவர்களோடு இருப்பார்.
ஆமென்.
இந்த ஏழாவது வசனத்தை ரொம்ப அழகா சொல்ல, ஆனாலும் கர்த்தர் நான் சிறு பிள்ளை என்று நீ சொல்லாதே.
சிறு பிள்ளை. ஆமென்.
உங்களை யாவரையும் பார்த்து சொல்றாரு, இன்றைக்கு நான் இவ்வளவுதான் படிச்சிருக்கிறேன், இவ்வளவுதான் அறிவு இருக்குது, இவ்வளவுதான் வேத ஞானம் இருக்கு அப்படி நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ஹல்லேலூயா.
உங்க நேரம் வந்துடுச்சு, நீங்க எழும்பி பிரகாசிக்கணும், நீங்க போகணும்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
யாரை குறித்தும் நீங்க அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமென். ஹalleluya.
எட்டாவது வசனத்துல அவர் சொல்லுகிறார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னோடனே இருக்கிறேன். இதுக்கு மேல என்னங்க வேணும்?
ஹalleluya.
இதுக்கு மேல நீங்களும் நானும் சாக்கு போக்கு சொல்லி உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா நம்ம அழைப்பு வீணாய் போகும். அல்லேலூயா.
ஹalleluya.
நான்